Sponsor by BuyMote online shopping, number one online shopping இந்த BuyMote. நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லையும் கம்பெனியோட லிங்க் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க, மா மாதுளம்பழத்தின் பயன்களை பற்றி இப்போ பேச போகிறோம். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. டெய்லி ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்றது மூலியமாக பல்லில் உள்ள துர்நாற்றம் சரி பண்ணக்கூடியது எதுனா அது மாதுளம்பழம் தான். பல் ஸ்ட்ராங்காகும், பல் ஒயிட் கலராக வச்சுக்கிறதுக்கு உதவுகிறது மாதுளம்பழம். அப்புறம் நம்ம மெல்லி சாப்பிட்ற மூலியமாக அந்த அந்த நார் சத்து அதிகமாக உடம்புக்கு குடலில் கிடைக்கிறதுனால அது கெட்ட கொழுப்பு நல்ல கொழுப்பு எதுங்கிறத அதை நார்மலாக வச்சுக்கிறதும் அல்சரை சரி பண்ணக்கூடிய ஒன்றாகவும் திகழ்கிறது இந்த மாதுளம்பழம். வயிற்றுல சில பேர் வயிறு வலிக்கிற மாதிரியே இருக்குதுங்கிறவங்களாம் டெய்லி ஒரு மாதுளம்பழம் சாப்பிடுங்க, உடம்பு சரியாயிரும் சீக்கிரமாக. அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றது மூலியமாக அந்த குழந்தைக்கு ஆரோக்கியமான குழந்த பெறறதுக்கும், அதுக்கு அதுக்கப்புறம் அந்த குழந்த சைனிங்காக பிறக்கிறதுக்கு, ஹார்மோன் நார்மலாகிறதுக்கு உதவுறது எதுனா மாதுளம்பழம். இந்த குழந்தைங்களாம் பார்த்தா அதை சின்ன குழந்தைங்க கூட அதை உரித்து வச்சுன்னா எடுத்து சாப்பிடுங்க பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸ்லேயே பெஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் எதுனா அது மாதுளம்பழம் தான். குழந்தைய அட்ராக்ட் பண்ணக்கூடியதும் மாதுளம்பழம் தான். இந்த மாதுளம்பழம் சாப்பிட்றது மூலியமாக பல வியாதிகள் உடம்புல சரியாகுது. கிட்னி ஸ்டோனை வெளியே ரிமூவ் பண்ணுறதுக்கு உதவுகிறது. டெய்லி ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டா கிட்னியில் உள்ள கல் அதாவே வெளியில் வந்துடும், அதுக்கு உதவுகிறது. கேன்சர் இருக்குன்னு அந்த கட்டியை வந்து கரைக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குதுன்னா அந்த மாதுளம்பழத்துக்கு மட்டும்தான் இருக்குது. டெய்லியும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்றது மூலியமாக அந்த கட்டிகளை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி நார்மலாக்க உதவுறது இந்த மாதுளம்பழம். மாதுளம்பழம் சாப்பிட்ற மூலியமாக இந்த இரத்த சோகை அதிகமாக இருக்கும், கை காலெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது, நடக்கவே முடியல, எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குன்னு இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் எதுனா அது மாதுளம்பழம் தான். மாதுளம்பழம் சாப்பிட்றது மூலியமாக நிறைய நம்ம பெனிஃபிட்டை பார்க்க முடியும். மாதுளம்பழம் உடம்புக்கு எல்லா சத்துக்களையும் தரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு ஃப்ரூட்ஸ்லேயே பெஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் எதுனா அது மாதுளம்பழம் தான். ஆக்டிவிட்டியாக இருக்கிறதுக்கும் மூளை வளர்ச்சி திறனை அதிகமாக்கிறதுக்கு, நம்ம எப்பயுமே ரொம்ப டல்லாக இருப்போம்ல, ஃபேஸ் டல்லாக இருக்கும், ஆக்டிவிட்டியே இல்லாமல் இருக்கவங்க எல்லாத்துக்குமே உதவுறது மாதுளம்பழம். ரத்தம் ஒரு ஒரு பழம் சாப்பிட்றது மூலியமாக ரத்தம் அதிகமாக்கி ஹார்ட்டு ப்ராப்ளம் வராமல் நம்மளை தடுக்கக்கூடியது மாதுளம்பழம் தான். ஹார்ட்டில் பல வியாதிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹார்ட்டில் ஸ்டோ அந்த பல பிரச்சனைகளை கூட சரியாகிறது. ஹார்ட்டு ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே சரி பண்ணக்கூடிய ஒரு பழமாக இருக்கிறது அது மாதுளம்பழம் தான். மாதுளம்பழம் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸில் பெஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் எதுனா அது மாதுளம்பழம். ஏன்னா அது எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஏன்னா அது இனிப்பாகவும் இருக்கும், நல்லா மெல்லக்கூடிய சக்தி, நல்லா பல்லுக்கு ஸ்ட்ராங்காக மட்டும் இல்லாமல் நல்லா சாப்பிடுறதுக்கு நல்லா பிடிக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸ்லேயே பெஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் மாதுளம்பழம் தான். எல்லாத்துக்கும் எப்போ வேணுமானாலும் எப்பயுமே பிடிக்கக்கூடிய ஒரே ஃப்ரூட்ஸ் எதுனா அது மாதுளம்பழம். மாதுளம்பழம் சாப்பிட்ற மூலியமாக சிலரோட ஆக்டிவிட்டி, மூளை வளர்ச்சி திறன், ஞாபக சக்தி வர்றதுக்கு, யூரின் ஃப்ரீயாக போகிறதுக்கு, பல வியாதிகளை சரி பண்ணக்கூடியது இந்த மாதுளம்பழம். மாதுளம்பழம் மூலியமாக நிறைய நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணற்ற வகையான மாதுளம்பழத்தின் நன்மைகள் நம்ம சொல்ல அளவற்றது இருக்குது, நிறைய இருக்குது. பலரோட ஸ்டொமக் பெயினை கூட சரி பண்ணக்கூடியது. டெய்லியும் வயிறு வலி வரவங்க ஒவ்வொரு மாதுளம்பழம் சாப்பிடுங்க. பெஸ்ட்டு ஃப்ரூட்ஸில் மாதுளை.